ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் டோல்கேட் பக்கம், அதாவது கரந்தநேரி நாங்குநேரி டோல்கேட் பக்கம் மெயின் ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நாலு பக்கம் வேலி போட்டிருக்காங்க, ஒரு சைடு மட்டும் இல்லை. மொத்தம் 30 சென்ட் இருக்குங்க. இதில் 30 சென்ட், நாலு பக்கம் எல்கைகள் நாட்டியிருக்காங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் சுமாராக 80 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் 30 சென்ட். ஒரு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. 4 வே முகப்புள்ளியாக இந்த இடம் அமைஞ்சிருக்குது. தேசிய நெடுஞ்சாலை நேஷ்னல் ஹைவேஸில் 80 அடி ஃப்ரண்டேஜோடி 30 30 சென்ட் சேல்ஸுக்காக வந்திருக்கு. ஒரு சென்ட்டோட விலை 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ஒரு, அதாவது எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. சில இடங்களில் வந்து நிறைய ஈசி போட்டு பார்க்கும்போது இந்த இடங்கள்லாம் பிரச்சனைகள் உள்ள இடங்களாக்கும். ஆனால் இது ரொம்ப தெளிவாக வேலி போட்டு உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ 4 வே ஃப்ரண்டேஜ் அப்படின்னு வந்தாலே உங்களுக்கு அதனுடைய ரேட்டு வேறையாக இருக்கும். சமீபத்தில் ஒரு 4.5 ஏக்கர் 4.75 ஏக்கர் வந்து போட்டோம். அது அந்த இடம் கூட இந்த ரேட்டுக்கு அப்புறம் அந்த இடமாக்கும். அது பிளாட்டு போடுறதுக்கு ஏற்ற இடமாக இருந்தது. இது வெறும் 30 30 சென்ட் தான். ஸோ 30 சென்ட்டுங்கும்போது இதனுடைய விலை வந்து வேறையாக இருக்கும். ஆனால் அவங்க வந்து நியாயமான விலை தான் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு பக்கத்தில் இதுக்கு முன்னால் நான் 4 ஏக்கர் 67 சென்ட் சொல்லியிருந்தேன். 3.5 லட்சம் ரூபான்னு போட்டிருந்தேன் ஒரு சென்ட். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு இது 4 லட்ச ரூபா, 30 சென்ட், 30 சென்ட் ஆகும். அது 4 ஏக்கர் 67 சென்ட், 300 அடி ஃப்ரண்டேஜ். ஆனால் இது 30 சென்ட். இது ஒரு 80 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். இடத்த காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தால் நீங்கள் ஈஸி பாருங்கள். ஈஸி ஓகே அப்படின்னா நாம் வந்து இதை பற்றி வந்து பேசிக்கலாம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஏன்னா 4 வே ஃப்ரண்டேஜில் இவ்வளவு குறைவான ஒரு சென்டில் இந்த மாதிரி ரேட்டில் கிடைக்கிது வந்து எப்பமாவது ஒருக்கா தான் வாய்ப்பாக வரும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்காரங்க பயன்படுத்தி.